Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான முறையில் சூப்பரான ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். எப்பவும் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணும்போது முழுமையாக எண்ணெயில் பொரிச்சு பண்ணுவோம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி நம்ம வேறு மாதிரி மெத்தடில் பண்ண போகிறோம். குறைவான எண்ணெயில் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் Non veg சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா லெக் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். அந்த லெக் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நம்ம டைரெக்டாக மசாலா தடவி தான் இது வரைக்கும் போட்டு சாப்பிட்ருப்போம். ஆனால் இது நல்லா உள்ள வரைக்கும் நல்லா சாப்பிட்டா சூப்பராக ஒரு டேஸ்ட்டில் இன்றைக்கி அருமையாக பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு நாலு லெக் பீஸ் எடுத்துருக்கோம். இது அரை கிலோ இருக்கும். அரை கிலோ லெக் பீஸ் எடுத்து நல்லா கழுவியாச்சு. ரெண்டு மூணு தடவை நீட்டாக கழுவியாச்சு. நம்ம வாங்கும்போதே இது போல் நல்லா கோடு போட்டு வாங்கியிருக்கு. நல்லா பீஸு அங்கங்கே பெரிய பெரிய கோடாக போட்டு மசாலா சேர்றதுக்காக கோடு போட்டு வாங்கிருங்க. எல்லாத்துலேயுமே வாங்கிட்டு இப்போ நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து இந்த அடுப்பில் ஒரு லிட்டர் தண்ணி வச்சு நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். தண்ணி சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்த்து விட்ருங்க. ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், புதினா தழை ஒரு நாலஞ்சு தழை எடுத்து உள்ளே போட்டு விட்ருங்க. அதேமாதிரி மல்லியும் கொஞ்சமாக இது போல் பிச்சுட்டு உள்ளே சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணியை நல்லா கலந்து கொடுங்க. தண்ணி நமக்கு நல்லா சூடாகி வரணும். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகி கொதிச்சு வர்ற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இந்த சிக்கனை வந்து இந்த தண்ணியில் போடணும். நீங்கள் தண்ணி சூடாகி கொதித்து வரும்போது தான் போடணும். சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க. இப்போ நாலு லெக் பீஸையும் நம்ம இந்த தண்ணியில் இறக்கிடலாம். இப்போ இந்த லெக் பீஸ் வந்து இந்த நல்லா சூடான தண்ணியில் கொதித்து நமக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ நமக்கு பத்து நிமிஷம் அந்த லெக் பீஸ் பூரா நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த லெக் பீஸை மட்டும் தனியாக தண்ணியிலேருந்து எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து விரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது. எதுக்காக நம்ம இந்த டைப்பில் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சிக்கன் அந்த லெக் பீஸ் வந்து உள்ள வரைக்கும் நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்திருக்கும். அப்புறம் நம்ம மசாலா தடவி அடுத்து போடும்போது நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த டைப்பில் பண்ணுறோம். இப்போ வெளியில் எடுத்து வச்சுருக்க இந்த லெக் பீஸு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம இது எப்படி மசாலா சேர்த்து அதை நம்ம கோட்டிங் பண்ணி எப்படி பொரிக்கலான்ற விஷயத்தை பார்ப்போம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் காஷ்மீர் சில்லி ஒரு டீஸ்பூனு, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூனு, ரெண்டு டீஸ்பூனு சிக்கன் மசாலா, அதாவது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், பச்சரிசி மாவு ரெண்டு டீஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூனு. உப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ரெண்டாவது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் வேறு உப்பு ஏற்கனவே சேர்த்துருப்பாங்க. இப்போ நம்ம மாவு சேர்த்துருக்கோம்ல, அதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்குள்ளேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்ருங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது ரெண்டும் சம அளவில் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது போல் நல்லா பேஸ்ட்டை அரைச்சிட்டு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த மசாலா, அந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா விரவி கொடுத்துருங்க. நல்லா இந்த அளவுக்கு விரவி கொடுத்துட்டு தண்ணி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம கரைக்கணும். அவ்வளோதான். ஒரு ரெண்டு டீஸ்பூனு, ஒரு டபுள் ஸ்பூன் அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட் ஆகிற அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மொத்தமாக தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல்குள்ளே தான் செலவாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தனியாக லெக் பீஸை வந்து நல்லா வேக வச்சு ஆற வச்சுருக்கோம்ல, அப்படி ஒவ்வொரு லெக் பீஸாக எடுத்து நம்ம மசாலாவை நல்லா இதில் மேலே நல்லா உள்ளே எல்லாம் அந்த கேப்லலாம் நல்லா படுற மாதிரி நல்லா தடவி கொடுங்க. நல்லா எல்லா மசாலாலாம் நல்லா அந்த பீஸ்க்குள்ளே அந்த கேப்பில் படுற மாதிரி நல்லா தடவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இதே போல் நாலு லெக் பீஸ்லேயும் நீங்கள் மசாலா தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம மசாலாவில் அந்த லெக் பீஸ் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். இப்போ sixty five leg sixty five நம்ம பொரிக்க போகிறோம். இந்த கடையில் நல்லா குழி கடாயில் எண்ணெய் தேவையான அளவு, அதாவது நம்ம வந்து முங்குற அளவுக்கு எண்ணெய் வச்சுக்கிட்டு இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிரணும். ஏன்னா அப்படின்னா தான் நமக்கு மசாலா பிரியாமல் வரும். நல்லா இப்போ சூடாயிருச்சு எண்ணெய். சூடானோடனே நம்ம ஒவ்வொரு லெக் பீஸாக நல்லா ஊறி போயிருக்கு. ஊறி போனதை மெதுவாக எடுத்து எண்ணெய்க்குள்ளே இறக்கிருங்க. இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு பீஸாக பொரிச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்தாச்சு. எண்ணெயில் நல்லா மொழு மொழுன்னு வெந்துக்கிட்டே இருக்குது. மசாலா பிரியாமல் வேகணும்னா நம்ம எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு போட்டால் தான் நமக்கு மசாலா பிரியாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. அடுப்பை நீங்கள் நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியத்தில் கூட வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதா இருந்தால் நம்ம டேரெக்டாக பச்சைக்கறியாக போடுவோம். அதனால் ரொம்ப நேரம் எடுத்துக்கிடுவோம். ஆனால் நம்ம இன்றைக்கி அவிச்சு பண்ணுறதுனால டயம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிடாது. நம்ம மசாலா வேகிற நேரம் தான் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே லேசாக புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். நமக்கு லெக் பீஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் தான் நமக்கு எண்ணெயில் போட்டு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு சூப்பரான லெக் பீஸு ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துடும். இதை அப்படியே நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ அடுத்த லெக் பீஸு அதையும் நம்ம இதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. ம் சூப்பராக இருக்குது. நம்ம அப்படியே லெக் பீஸ் போட்டோம்னா உள்ளே அந்த மாதிரி சக்கை மாதிரி நமக்கு அது சரியாக வெந்து வேகாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு மசாலாவும் அந்த உள்ள வரைக்கும் நல்லா வெந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது சூப்பராக இருக்குது. இதே டைப்பில் இதே மாதிரி நீங்களும் ஒரு லெக் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் சிரிச்சுக்கிட்டே கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.